வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. சைல்ட் லேபர், அதாவது சிறு பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்தும் முறைமை இலங்கையிலே பாரிய ஒரு முயற்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை இப்பொழுது அந்த யுனைடெட் நேஷன்ஸ் UNICEF என்று சொல்லி ஒரு அமைப்பு இந்த சைல்ட் லேபர் கணக்கெடுப்பிலே 2023 வேர்ஸ் ஸ்ரீலங்கா என்று சொல்லி கணக்கிட்டிருக்கின்றது. இந்த சைல்ட் லேபர் அதாவது ஏன் உருவாக்கப்படுகின்றது என்று நாங்கள் உற்று நோக்குவோமாக இருந்தால், அதாவது இலங்கையினுடைய வறுமை ஒரு முக்கிய காரணமாக இங்கு இடம்பெறுகின்றது. அந்த வறுமை என்று நாங்கள் பார்க்கும் பொழுது இன்றைக்கு சக்கரம் சுழலுவது போல் திரும்பவும் நாங்கள் அங்குதான் வந்து நிற்கின்றோம். வறுமை கோட்டுக்குள் இலங்கை விழுந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே மனிதர்கள் வறுமையான, அதாவது ஏழைகள் வாழ முடியாத ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. இங்கே கணவன் மனைவி 2-3 பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் வேலைக்கு போனால்தான் 3 நேரம் சாப்பிடலாம் என்ற ஒரு நிலைமை இலங்கையிலே உருவாகி கொண்டிருக்கின்றது. இது மறுக்க முடியாத உண்மை. ஏழைகளின் அரசாங்கம் என்று இன்றைக்கு அரங்கேறியிருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா கூட, அவரால் கூட இந்த முறைமையை மாற்ற முடியாத ஒரு நிலைப்பாடு தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இங்கே நாங்கள் மீடியாக்களிலே பார்க்கின்ற செய்திகளும் படங்களும் இலங்கையின் ஒரு சில பகுதியினரைத்தான் பார்க்கின்றோம். அங்கே பார்க்கின்றவர்கள் ஒன்று பணக்காரராக இருக்கலாம், இல்லாட்டி நடுத்தர வர்க்கமாக இருக்கலாம். நடுத்தர வர்க்கத்திலும் 2 வர்க்கம் இருக்கின்றது. ஒன்று அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வருமானம் உள்ளவர்கள், பிரச்சனையை சமாளிக்க முடியாத வருமானமற்றவர்கள். ஆகவே இந்த பார்க்க வேண்டிய இந்த நிலைப்பாடு என்னத்தை நாங்கள் சொல்ல வாரோம் என்று சொன்னால், இந்த சைல்ட் லேபர் என்ற இந்த முறைமையை திரும்பவும் ஸ்ரீலங்கா தலைக்கு மேல் ஏறியிருக்கிறது என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆப்பிரிக்கன் கண்ட்ரிகளில் நாங்கள் இதை அநேகமாக பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது ஸ்ரீலங்காவிலே பல கிராமங்களில் பல மாவட்டங்களில் இந்த முறைப்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அங்கே மட்டக்களப்பிலே நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு யூடியூப்பர் அந்த சைல்ட் லேபரை பற்றி எடுத்து போட்டதை பார்த்திருந்தேன்.
இந்த சைல்ட் லேபர் என்பது ஒரு சமுதாயத்திலிருந்து அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்று சொன்னால், நாங்கள் இந்த சில்ட்ரன்ஸை வந்து நாங்கள் பெற்று வளர்த்து படிப்பிச்சு இது எங்களுடைய கடமை, ஒரு பெற்றோர்களாகிய கடமை. நாங்கள் அவர்களை அந்த அப்படியான ஒரு வழிமுறைக்குள் நாங்கள் வரவில்லை என்றால் நாங்கள் அவர்களை பெற்றிருக்கக்கூடாது. உண்மையாக எங்களுடைய கடமையை சரிவர நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இந்த சில்ட்ரன்ஸை வேலைக்கு விட்டு அவர்கள் உழைக்கின்ற பணத்திலே இன்றைக்கு வாழுகின்ற குடும்பங்களை நினைத்தால் கவலையாக இருக்கின்றது. ஆனால் அது முடியாத நிலைக்கு அந்த அரசாங்கம் கொண்டு வந்து விட்டிருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது இன்னும் தலையை சுற்றுகின்றது. ஏன் தலையை சுற்றுகிறது என்று சொன்னால், விலைவாசி அவ்வளவு அதிகரித்து போயிருக்கின்றது. நினைக்க முடியாத அளவிற்கு, ஒரு குடும்பம் வாழுவதற்கு முடியாத அளவிற்கு விலைவாசி எகிறி போயிருக்கின்றது. என்ன, நீங்கள் ஒரே பருப்பையும் சோத்தையும் போட்டு சாப்பிட்டு கொண்டிருக்க முடியுமா? அது கூட இன்றைக்கு வேண்ட முடியாத நிலை. ஒரு நல்ல மீன் வேண்டி ஒரு குழம்பு வச்சு சாப்பிடக்கூடிய நிலைமை இல்லாத ஒரு நிலைமை. வசதி இல்லை, அதற்குரிய வருமானம் இல்லை, விலைவாசி அப்படி ஏறி போயிருக்கின்றது. இந்த அரசாங்கம் என்ன செய்கின்றது என்றே தலையை சுற்றுகின்றது. அங்கே இந்தியாவுக்கு போனார், சைனாவுக்கு போனார், வந்தார். அங்கே சில கனவுகளான செய்திகளை சொல்லுகின்றார்களே தவிர அவைகளெல்லாம் நனவுகளாகுமா என்று கேட்டால் நிச்சயமாக ஆகாது என்று தான் நாங்கள் சொல்ல முடியும். இன்றைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கின்றது, மின் கட்டணம் குறைப்பதை பற்றி. அங்கே அந்த போயல் என்ற அந்த நிறுவனம் அதாவது சஜஸ்ட் பண்ணி இருக்குதே தவிர இன்னும் குறைக்கப்படுவதற்கான எந்த உறுதிப்பாடுகளும் அரசாங்கத்திடமிருந்து வரவில்லை என்று சொல்லப்படுகின்றது. மிகவும் கவலை அளிக்கின்றது. இதை போல் எத்தனை விடயங்கள். அது பத்தாமல் இப்பொழுது அங்கே என்பிபி அரசாங்கத்தின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி இருக்கின்றார், எங்களுக்கு புதிய வாகனங்கள் தேவை என்று சொல்லி. தங்களுக்கு வாகனங்களே தேவையில்லை என்று சொன்னவர்கள் பாராளுமன்றத்திலே 4 மாசத்துக்கு முன்பு இப்பொழுது தங்களுக்கு புதிய வாகனங்கள் வேணும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் போக போக என்னென்னலாம் நடக்கப் போகின்றது என்று ஆண்டவனுக்குத்தான் தெரியும். ஆனால் மக்கள் படாப்பாடாய் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போகின்றது. எத்தனை ஆஃபர்கள், தீபாவளி தள்ளுபடி போல் எத்தனையை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றப் போகிறார்களோ தெரியவில்லை. மக்கள் ஏமாந்து விடாமல் சரியான ஒரு படிப்பினையை இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபை